सभी का जो ट्रेंड चल रहा है, जैसे मैचिंग का, हर चीज मैचिंग का चाहिए।
Okay, tone.
अपन भी लेने जाते हैं कपड़े तो पैंट भी मैचिंग का, शर्ट ब्लैक खरीदा तो।
हाँ, कस्टमर्स जो यहाँ पे अपने यहाँ पे परचेसिंग में आता है तो उनके लिए जो वैरायटीज हम दिखाते हैं उसमें मुझे पेटीकोट्स की स्टार्टिंग रेंज भी बता दीजिए कि भाई पेटीकोट्स में क्या स्टार्टिंग रेंज हो जाते हैं।
जी सर, ओनली सर 55 रुपए से पहले, जैसे यूपी बिहार बताया, अभी राजस्थान में भी एक खुलने वाली है 20 तारीख का, उसका भी जाना है टूरिंग के ऊपर मेरे को।
हाँ हाँ हाँ। हाँ जा।
और अभी तमिलनाडु का भी एक कस्टमर आए हैं, अभी उनका भी चल रही है discussion.
Okay, fine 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 fine. நம்ம தமிழ்நாடுல இருந்து கூட, தமிழ்நாடு में कौन से राज्य स्टेट से कि संभाले संभल नहीं रहा है?
सर अभी क्या है, इसके लिए रस है क्योंकि फ्रेंचाइजी बहुत खुल रही है केसरिया के आउटलेट, तो उसके लिए क्या लेटेस्ट कलेक्शन भी बनते हैं, कस्टमर्स फ्रेंचाइजी के लिए समझने आते हैं, तो उसके लिए ज़्यादा रस ज़्यादा है।
ओके फाइन, okay okay
अभी भी कम से कम 10 से 15 फ्रेंचाइजी खुल गई है इंडिया के अंदर।
okay, क्या बात कर रहे हो केसरिया की।
हाँ जी सर,
வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்க பார்த்துனே இருந்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கான அவ்வளோ ரஷ். நான் உங்க காமிக்கிட்டா அங்க ஸ்ட்ரைட்டா அங்க பாருங்க, கூர்த்திஸ்ல கஸ்டமரோட ரஷ். இங்க நீங்க ஸ்ட்ரைட்டா 3 பீஸ்ல பாருங்க. அப்படியே நீங்க அங்க பார்த்துனே இருந்தீங்கன்னா அங்க கூட உங்களுக்கு தெரியும் எவ்வளவு வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு, கஸ்டமர்ஸ்க்கான ரஷ் எவ்வளவு நீங்க பார்த்துனே இருக்கலாம். நிக்கிறது கூட இடம் இல்லை நண்பர்களே, நிக்கிறது கூட இடம் இல்லை. ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. இன்னைக்கு நம்ம கூட ஒன் அண்ட் ஓன்லி நம்ம மிஸ்டர் ஆஷிஷ் ரமாவத் அவர்கள் இருக்காங்க. ஆமா நண்பர்களே, நீங்க மறந்திருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க, இல்ல இவர் நம்ம மறுபடியும் வந்துட்டாரு. இவர் பிரான்ச்சைசி அவுட்லெட்ல நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா அங்க யூபி, பீகார், டூரிங்க்கு அது எல்லா வேலைமும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. எம்ப்ளாயி ஆஃப் the month ரெண்டு ரெண்டு வாட்டி எம்ப்ளாயி ஆஃப் the month அவங்க வந்திருக்காங்க. ஆமா நண்பர்களே, ரெண்டு வாட்டி employee of the month award certificate அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு இதை விட நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஆமா நண்பர்களே, பிளவுஸ் பீசஸ், அஸ்தரு, ஃபாலு எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. நீங்க பார்த்துனே இருக்கலாம். ஆனா ஒண்ணு, எது நீங்க நம்ம கிட்ட இருக்குதோ அது உங்களுக்கு செட் வைஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. ஆமா, செட் வைஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். ஆமா, தோ ஆஷிஷ் ஜி நமஸ்கார்.
नमस्कार सर।
ஸோ அவங்க கூட ஹிந்தியில் தான் பேசுவோம், அவங்க கொஞ்சம் நம்ம தமிழ் கொஞ்சம் அவங்களுக்கு தெரியாது. ஆனா तो आशीष जी, आज हमारे जो कस्टमर्स है, मुझे देख सकता हूँ डिसअरेंजमेंट बहुत है क्योंकि कस्टमर्स का रश इस मात्रा में है कि संभाले संभल नहीं रहा है।
सर अभी क्या है, इसके लिए रस है क्योंकि फ्रेंचाइजी बहुत खुल रही है केसरिया के आउटलेट, तो उसके लिए क्या लेटेस्ट कलेक्शन भी बनते हैं, कस्टमर्स फ्रेंचाइजी के लिए समझने आते हैं, तो उसके लिए ज़्यादा रस ज़्यादा है।
ओके फाइन, okay okay
अभी भी कम से कम 10 से 15 फ्रेंचाइजी खुल गई है इंडिया के अंदर।
okay, क्या बात कर रहे हो?
हाँ जी सर,
केसरिया की 15 फ्रेंचाइजी खुल चुकी है।
अभी हमारे मधुबनी में खुली है, बिहार में खुली है, महाराष्ट्र में खुली है।
ओके ओके, பீகார், மகாராஷ்டிரா, அவர் எங்கன்னா இப்போ ஃப்ரான்ச்சைசி ஒர்க் அவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க மிஸ்டர் ஆஷிஷ் ரமாவத்.
अभी मैं
அவங்க நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா டூர்ல போறாங்க. மகாராஷ்டிரா, யூபி, பீகார் அங்க இடத்துல எல்லாம் நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஃப்ரான்ச்சைசி ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் ஆகி இருக்குது. और कौन से कौन से राज्यों में अपनी फ्रेंचाइज स्टार्ट हो रही है?
अभी महाराष्ट्र में खुली है, जैसे यूपी बिहार बताया, अभी राजस्थान में भी एक खुलने वाली है 20 तारीख का, उसका भी जाना है टूरिंग के ऊपर मेरे को।
हाँ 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 जा
और अभी तमिलनाडु का भी एक कस्टमर आए हैं, अभी उनका भी चल रही है discussion.
Okay, fine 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 fine. நம்ம தமிழ்நாடுல இருந்து கூட, தமிழ்நாடு में कौन से राज्य स्टेट से?
तिरुचि से सर कस्टमर।
திருச்சி से. ஓகே, திருச்சியில இருந்து நம்ம கிட்ட இருந்து தமிழ்நாடுக்கான கஸ்டமர்ஸ் ஃப்ரான்ச்சைசி ஆஸ்க் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். सो ब्लाउज वगैरह जो है अपने पास क्या क्या अवेलेबल है रेडीमेड?
ये सर स्पेशल कलेक्शन फ्रेंचाइजी के लिए स्पेशल डिजाइनर कलेक्शन बनाए।
ஓகே, ஃப்ரான்ச்சைசி நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பெஷல் டிசைனர் வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சுன்னு இருக்குது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க எவ்வளவு யூனிக்கான பிளஸ் நல்ல ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்குது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம்.
ये सर
பாருங்க
ये प्लेन आएगा।
ஃபுல்லா உங்களுக்கு அன்ஸ்டிச்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி இருக்கு. अच्छा आशीष जी, रेडीमेड में क्या रेंज हो जाती है?
ओनली सर 85 रुपीज से स्टार्ट है।
ஓகே, 85 ரூபாய் ரெடிமேடு. அது பிறகு கொஞ்சம் உங்களுக்கு அன்ஸ்டிச்சு क्या रेंज हो जाती है आशीष जी?
सर 19 रुपये से स्टार्ट है।
ஓகே, 19 ருபீஸ்ல இருந்து நம்ம கிட்ட இருந்து அன்ஸ்டிச் பிளவுஸ் நம்ம கிட்ட இருந்து வெரைட்டி ஸ்டார்ட் ஆயிருது. நீங்க பார்த்துனே இருக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே எடுத்துன்னு வச்சுன்னே இருங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் அன்ஸ்டிச்ல இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு நண்பர்களே. அவ்வளோ என்ன நீங்க கஸ்டமர்ஸ்லாம் நீங்க பார்த்துனே இருக்கலாம். பர்ச்சேசிங் அவ்வளோ இருக்குது. நாங்க நல்ல கேப்ல நாங்க என்ன சொல்றது பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு காலியான கேப்பை பார்த்தோன்னே நாங்க வெரைட்டியை காமிச்சுன்னு இருக்கிறோம்.
ये सर देख सकते हो स्ट्रेचेबल वाली वैरायटी 55 रुपये से स्टार्ट होने वाली।
ஆமா, வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஓன்லி 55 ருபீஸ்ல ஸ்டாச்சபிள் வெரைட்டிஸ். ஆமா, இந்த மாதிரி ஸ்டாச்சபிள் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ये फैंसी
ஃபேன்சில உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பிளஸ் இதுல கூட உங்களுக்கு நம்ம கிட்ட இந்த மாதிரி வெரைட்டிஸ் கிடைச்சிருக்கு.
बांधनी फॉइल प्रिंट रहेगा, ये क्रश में रहने वाली है,
நீங்க பாருங்க பாருங்க ஃபுல்லா க்ரஷ் இதுல உங்களுக்கு இந்த வெரைட்டிஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். Next varieties.
ये फ्लावर में रहने वाली है।
Okay, fine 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 fine. So Ashish ji, मुझे ये बताइए कि भाई कस्टमर्स जो यहाँ पे अपने यहाँ पे परचेसिंग में आता है तो उनके लिए जो वेराइटीज हम दिखाते हैं उसमें मुझे पेटीकोट्स की स्टार्टिंग रेंज भी बता दीजिए कि भाई पेटीकोट्स में क्या स्टार्टिंग रेंज हो जाते हैं।
जी सर। ओनली सर 55 रुपए से पेटीकोट स्टार्ट हो जाने वाला है। और पेटीकोट की भी वैरायटी आपको बता देते
ஓகே, பெட்டிகோட்ஸ் வெரைட்டி கூட உங்களுக்கு நாங்கள் காமிச்சுன்னு இருக்கிறோம்.
55 रुपए से स्टार्ट हो जाने वाला है।
பாருங்க, 55 ருபீஸ்ல இருந்து நம்ம கிட்ட இருந்து பெட்டிகோட்ஸ்க்கான வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆயிருது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க,
प्योर कॉटन चाहिए, प्योर कॉटन भी मिल जाएगा। जंबो साइज चाहिए, साइज मिल जाएगा। XXXL, 4XL sizes चाहिए वो भी।
ஓகே, இந்த மாதிரி XXXL, 5XL அந்த மாதிரி சைஸஸ் கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும் पेटीकोट्स में। अच्छा, मैं हमेशा देखता हूँ आशीष जी कि भाई जो मैचिंग सेक्शन का जो कॉन्सेप्ट है इनको बहुत कम आंकते हैं लोग।
हाँ जी सर,
नाइट सूट्स हो गए, अपने अस्तर फॉल हो गए, पेटीकोट्स हो गए, ब्लाउज पीस हो गए, इनको कम आंकते हैं कि भाई ये कुछ ज्यादा खास नहीं है।
इसका ये रीजन होता है सर, जैसे साड़ी परचेज करने आता है कोई तो अपनी शॉप जैसे रिटेल की है, किसी दूसरे की कस्टमर लेके जाता है तो उसका सॉल्यूशन ये रहता है कि एक ही जगह पे मेरे को सारा प्रोडक्ट मिल जाना चाहिए।
हाँ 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 हम्म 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 ओके
जैसे साड़ी खरीदा तो उसकी जगह फॉल मिल गया, और फॉल्स खरीदा तो उसकी जगह ब्लाउज खरीद लिया, फिर पेटीकोट खरीद लिया, तो उसकी दूसरी जगह जाने की जरूरत नहीं पड़ती।
ओके फाइन, राइट, जरूरत नहीं पड़ती। Okay fine. அவன் நான் அவங்க கிட்ட என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த மேட்சிங் செக்ஷனுக்கான வெரைட்டிஸை கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடுறாங்க. பிளவுஸ் அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க, நைட் சூட்ஸ் அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க, அஸ்டர் ஃபாயில்ஸ் பெட்டிகோட்ஸ் அதை அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வெரைட்டி கூட உங்க கடையில டிஸ்பிளேல பிளஸ் இந்த வெரைட்டி எல்லாம் வச்சிங்கன்னா காலியா போக மாட்டாங்க கஸ்டமர்ஸ். சாரி வாங்க வந்துடுவங்க, அஸ்தரும் வாங்குவாங்க, பிளவுஸும் வாங்குவாங்க, பெட்டிகோட்ஸும் வாங்குவாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வெரைட்டிலாம் நம்ம கிட்ட தயாரளிப்பா நம்ம வச்சிருக்கிறோம்.
अभी की जनरेशन जैसे जैसे बता रहा हूँ, जैसे अभी क्या जो ट्रेंड चल रहा है, जैसे मैचिंग का, हर चीज मैचिंग का चाहिए।
ஓகே டோன்
अपन भी लेने जाते हैं कपड़े तो पैंट भी मैचिंग का, शर्ट ब्लैक खरीदा तो पैंट ब्लैक की चाहिए, साड़ी जैसे ग्रीन है तो ग्रीन पेटीकोट भी चाहिए।
हाँ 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 जी,
तो उसके लिए क्या है, व्यूअर्स को यही कहना चाहते हैं कि यहाँ से आपको सारी वैरायटी होलसेल मैन्युफैक्चरिंग प्राइस में मिल जाती है।
मिल जाएगी। ஓகே, அவங்க எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லா நீங்க 10-5 இடத்துக்கு நீங்க போக வேண்டாம், வெறும் ஒரு வாட்டி ஒரு இடத்துல வந்தா கூட நீங்க போதும். ஆமா நண்பர்களே, நீங்க பாருங்க, இந்த மாதிரி ரேஞ்சஸும் இந்த மாதிரி கான்செப்ட்ஸும் உங்களுக்கு நிறைய நம்ம கிட்ட கிடைச்சுன்னு இருக்குது. வெரைட்டிஸ் நம்ம கிட்ட நிறையவே இருக்கு நண்பர்களே, நீங்க பாத்துன்னு இருக்கலாம். இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காத வெரைட்டிஸ் நம்ம கிட்ட நிறையவே இருக்கு நண்பர்களே, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நண்பர்களே, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நீங்க பார்த்துருந்தீங்க. तो आशीष जी, आज आपने बहुत सारी जानकारी साझा की, उसके लिए बहुत बहुत धन्यवाद। इसी तरह आगामी वीडियो में भी आते रहिएगा, धन्यवाद। ஸோ நண்பர்களே, இந்த வீடியோல இவ்வளவு மட்டும்தான். கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சும்னா நீங்க கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். ஆனா நீங்க கால் பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம தமிழாளர்கள் தான் நீங்க கால் பண்ணணும்னு அவங்க தான் இருப்பாங்க. கவலைப்படாதீங்க, கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।